வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக சென்னையின் பல்வேறு இடங்களில் மழை கொட்டி தீர்த்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். ராஜேஷ், தற்போது சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்கிறது, இது தொடர்பான விரிவான விவரங்கள்.
சரவணன் வணக்கம். சரவணன், வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வெப்பச்சலனம் காரணமாக சென்னையின் பல்வேறு இடங்களில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. சென்னையின் பல்வேறு பகுதிகள், குறிப்பாக அண்ணா சாலை, நந்தனம், நுங்கம்பாக்கம், தேனாம்பேட்டை, அது சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை கொட்டி தீர்த்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் எதிர்பாராத விதமாக இந்த மழை பெய்து வருவதன் காரணமாக தங்களுடைய அலுவலகங்களுக்கு செல்ல இருந்தவர்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகினர். அதே நேரத்தில் கடந்த சில நாட்களாகவே சென்னையில் கடும் கோடை வெப்பம் என்பது வாட்டி வதைத்து வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீர் இந்த மழை பெய்ததன் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஒருபுறம் கொடை உள்ளிட்டவைகளை எடுத்து வரவில்லை என்றாலும் மழையில் நனைந்தவாறு அவர்கள் தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் சென்னை வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு மணி நேரத்திற்கு இந்த மழை நீடிக்கும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக மழை நீடிக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் எதிர்பாராத விதமாக பெய்த மழையின் காரணமாக அலுவலகங்களுக்கு மற்றும் தங்களுடைய சொந்த வேலைகளுக்கு செல்பவர்கள் மிகுந்த இன்னலை சந்தித்திருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். சரவணன்.
சென்னையில் பெய்து வரும் மழை தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.